நார்த் இண்டியன் ஸ்டைலில் நம்ம சப்பாத்திக்கு கிரேவி செஞ்சோம்னா எப்போவுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த டிஷ்ஷில் தக்காளியே கிடையாது, கேஷ்யூ பேஸ்ட் கிடையாது. செம க்ரீமியாக ரிச்சாக சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த ரெசிபி. தஹி ஷிம்லா மிர்ச் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு பாதி கொடை மிளகா, நீங்கள் பச்சை, ரெட்டு, மஞ்சள் கலர் எந்த கொடை மிளகா வேணால் எடுத்துக்கலாம். கொடை மிளகாவை தான் ஷிம்லா மிர்ச்சின்னு சொல்லுவாங்க. இதை இந்த மாதிரி இதோட சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு வெங்காயம் ஒன்று, நல்ல பெரிய சைஸ் வெங்காயம், அதையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு ஒரு பிஞ்ச். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ நம்ம இதில் கேப்சிகம் சேர்த்துடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணுங்கள். குக் பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து கேப்சிகம் நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் கசூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா கையிலேயே இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டு சீரகம் ஒரு டீஸ்பூன், சீரகம் நல்லா பொரியட்டும். வெள்ளை எள்ளு ஒரு டீஸ்பூன், எள்ளு நல்லா வெடித்து அதுவும் லைட்டாக ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இது கூட பூண்டு ரெண்டு பல், நம்ம பேஸ்ட்டாக போடாமல் இந்த மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். பச்சை மிளகா ஒன்று நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற கேப்சிகம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன். இல்லைன்னா டேஸ்ட் பார்த்துட்டு பின்னாடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக வறுத்த வேர்க்கடலை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் அதையும் இந்த மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணி, பவுடர் பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி ஒன்று பாதியாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக தயிர் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல், ஆல்மோஸ்ட் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க, எனக்கு தேவைப்படலை. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டான கிரேவி. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆகிடும். சப்பாத்தி, ஜீரா ரைஸுக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டான சைட் டிஷ். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.